மனைவி கிட்ட செலவுக்கு பணம் வாங்குறது கவுண்டமணி சாரோட சென்டிமெண்ட். இந்த மாதிரி இப்போ கவுண்டமணி அவர்களினுடைய மேனேஜர் மதுரை செல்வம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது குறித்து இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமாவினுடைய நகைச்சுவை சக்கரவர்த்தியான கவுண்டமணி அவர்களினுடைய மனைவி சாந்தி உடல்நல குறைவால் சென்னையில் இன்னைக்கு காலமாகி இருக்கிறாங்க. குடும்ப வாழ்க்கை தனி, சினிமா வாழ்க்கை தனி, இந்த மாதிரி வாழ்ந்துட்டு வர கவுண்டமணி அவர்கள் தன்னுடைய மனைவி அண்ட் குழந்தைகளை தன்னுடைய நெருங்கிய உறவினர்களினுடைய வீட்டு விசேஷங்கள் தவிர வேற எந்த இடத்துக்குமே கூட்டிட்டு வர்றது கிடையாது. அவரோட பட பூஜைகளுக்கு கூட சிங்கிள் மேன் ஆர்மியாக தான் வந்திருக்கிறாரு. கடந்த சில தினங்களாகவே உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த சாந்தி இன்னைக்கு காலையில காலமாகி இருக்கிறாங்க. அவங்களுடைய மறைவு குறித்து கவுண்டமணி அவர்களினுடைய மேனேஜரும் பட தயாரிப்பாளருமான மதுரை செல்வம் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இங்கே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து அவர் பேசும்போது மனைவியினுடைய இழப்புனால மனம் கலங்கி போயிருக்கிறாரு கவுண்டமணி. கணவன் மனைவி அந்யோன்யமா, அப்படி ஒரு அந்யோன்யமா ரெண்டு பேருமே இருப்பாங்க. ஒருத்தவங்களை ஒருத்தவங்க ரொம்பவே பாசமாக பார்த்துப்பாங்க. இவங்களுடைய திருமணம் காதல் திருமணம் தான். சினிமாவோட ஆரம்ப காலங்கள்லேயே இவங்களுக்கு திருமணம் நடந்துருச்சு. கல்யாணத்துக்கு பின்னால் ஏற்றம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த வார்த்தை கவுண்டமணி சார் விஷயத்தில் உண்மையாச்சு. மனைவி வந்த நேரம் நல்ல நேரமாக அவருக்கு திரையுலகில் ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சுது. அதனால் மனைவி மேலே ரொம்பவே தனி பிரியம் அவர் வச்சுருந்தார். வீட்டுக்கு வந்தாலே சாந்தி சாந்தி இந்த மாதிரி கூப்பிட்டபடியே இருப்பார். வீட்டு நிர்வாகம், குழந்தைகளை வளர்த்து ஆளாக்குனது எல்லாமே சாந்தி அவங்க தான். கவுண்டமணி சார் பேமெண்ட் வாங்கினா அப்படியே அதை மனைவி கிட்ட கொடுத்துடுவார். அவர் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும்போது மனைவி கிட்ட செலவுக்கு பணம் வாங்கிக்கிறத ஒரு சென்டிமெண்ட்டாகவே வச்சிருப்பார். இவங்களுக்கு ரெண்டு மகள்கள், பெரிய பொண்ணு செல்வி, ரெண்டாவது மகள் ஸ்மிதா. மகள்களும் அம்மா மேலே அதிகமாக பாசம் வச்சுருந்தாங்க. சாந்தி அவர்கள் சில காலமாகவே உடல்நலம் இல்லாமல் இருந்தாங்க. அவங்களுடைய மறைவு கவுண்டமணி சாருக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. நண்பர்கள் பலருமே இப்போ அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வரோம். நாளைக்கு காலையில் 11 மணி அளவில் சாந்தி அவர்களினுடைய இறுதி சடங்கு நடக்க இருக்குது. இந்த மாதிரி மதுரை செல்வம் அவர்கள் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே நம்முடைய சேனல் சார்பாகவும் கவுண்டமணி அவர்களினுடைய துணைவியார் சாந்தி அவர்களினுடைய ஆன்மா இளைப்பாற இறைவனை பிரார்த்திப்போம்.